நேர்மறை எண்ணங்களை நேசிப்போம். நாம் நம்மளோட வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன சிறிய இலக்குகளை தினமும் நிர்ணயம் செய்யலாம். உதாரணத்துக்கு சரியான நேரத்திற்கு ஒரு இடத்துக்கு போகிறது, ஆஃபீஸாக இருக்கலாம், மற்ற நாம் வேலை செய்கிற எந்த ஒரு இடமா வேணாலும் இருக்கலாம். சரியான நேரத்துக்கு அந்த இடத்துக்கு நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்ததாக இனிய சொற்களை மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து நாம் இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கலாம், அடுத்ததாக மற்றவர்களுக்கு உதவலாம். இது மாதிரி தினமும் ஒரு இலக்கை நாம் நிர்ணயம் செய்யலாம். நிர்ணயம் செஞ்சுட்டு அதை செஞ்சு முடித்தோடனே நம்மை நாமே பாராட்டி கொள்ளலாம். இப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்முடைய பழக்கமாகவே மாறிடும். அப்போ பழக்கமாக நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்மளோட பழக்கமாக மாற ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக நம்மோட வாழ்வு ஒரு நேர்மறை சிந்தனைகள் நிறைந்ததாக மட்டும்தான் இருக்க முடியும். நம்மை சுற்றி நேர்மறை சிந்தனைகள் இருந்தது அப்படின்னாவே நாம் நிச்சயம் மகிழ்ச்சியாக இருப்போம், வெற்றியை மட்டும்தான் சந்திப்போம். சரிதானே நண்பர்களே? நன்றி.